Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராமதாஸ் தொடர்ச்சியாக செய்தியாளர்களை சந்தித்து வருவது, அன்புமணி மேலே குற்றம் சாட்டியது, சமூக வலைதளங்களுக்கும் பேட்டி அளிப்பது அப்படின்லாம் இருந்துட்டு இருக்கும்போது சௌமியா அன்புமணி மேலே குற்றச்சாட்டு, ஏற்கனவே ஜி கே மணியை மாற்றணும்னு சொன்னதெல்லாம் இல்லாமல் எலெக்ஷனில் நிற்க வேணாம்னு சொல்லியிருந்ததெல்லாம் பேட்டியில் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி சௌமியா அன்புமணி ஒரு திருமண நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பேசும்போது மாமனார் மாமியாரை மதித்து நடக்க வேண்டும் என்று சொல்கிறார். அன்புமணி ஒரு மகனாக, ஒரு மருத்துவராக சொல்கிறேன், ஐந்து ஆண்டுகளாக ராமதாஸ் ராமதாஸாக இல்லை, அவர் ஒரு குழந்தை போல் இருக்கிறார் என்று கூறுகிறார். அப்படின்னா அவருடைய மனநிலை அப்படி இல்லை, அது மாறி இருக்கிறது என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். அதற்காக தான் ஒரு மருத்துவராகவும் கூறுகிறேன் என்று சொல்கிறார். இப்போ இதுவரைக்கும் நடந்துகிட்டு இருந்ததில் அன்புமணி பேசியது இன்னும் ராமதாஸை வேகப்படுத்துமா? இந்த சிக்கல் சண்டை தீருவதற்கான வாய்ப்பு இல்லாத ஒரு கட்டத்துக்கு அன்புமணி கொண்டு போயிட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
இந்த சண்டை சீக்கிரமாக முடிஞ்சிடும் அப்படின்னு நான் நினச்சேன். ஏதாவது ஒரு காலகட்டத்தில் யாராவது ஒரு தூதுவர் உள்ளே வந்து அமர்ந்து சரி செய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நான் கருதி கொண்டிருந்தேன். ஆனால் இது டோட்டலாக இனிமேல் வந்து ரெண்டு பேருமே ஒன்று சேர முடியாது அந்த கட்டத்துக்கு போயிட்டாங்களோன்னு தோணுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் விவகாரங்களிலிருந்து ராமதாஸ் டோட்டலாக ஒதுங்கிவிட்டு தன் மகனை மட்டுமே குறை சொல்லி கொண்டு வந்தார். நீங்கள் வாரந்தோறும் வியாழக்கிழமை தோறும் பேட்டி கொடுக்கும்போது பல்வேறு அரசியல் கருத்துக்களை சொல்வார். ஆனால் இந்த சண்டை ஆரம்பிச்சிலிருந்து பாருங்கள், கடந்த ஒன்றரை மாத காலமாக முழுக்க முழுக்க மகன் மீது வீசுகிற குற்றச்சாட்டுகள் மட்டுமே அவருடைய பேட்டிகள். அப்போ ஆனால் ராமதாஸ் இப்படி பேசுகிறார் என்று கொதிப்படையாமல் அன்புமணி வந்து அப்பாவையும் டீல் பண்ணிக்கிட்டாரு, அரசியலையும் பேசி கொண்டிருந்தார். ஆசிரியர் போராட்டத்துக்கு அறிக்கை, நேற்று நிலத்தடி நீருக்கு வரி, அது வரைக்கும் தொடர்ந்து அறிக்கை. இப்படி அப்பாவுடைய பேச்சை பெருசுப்படுத்தாமல், அவரை வந்து திட்டாமல், அவர் மனசு நோகாமல் ஐயா சொல்கிற படி நாங்கள் நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் பாருங்க. அது வரைக்கும் அன்புமணி ராமதாஸுடைய அந்த டாக்டிக்ஸ் பாலிடிக்ஸ், சூப்பர் பாலிடிக்ஸ், அதாவது எந்த இடத்திலும் தன் தந்தையை விட்டு கொடுக்காமல், தந்தை திட்டினாலும் பரவாயில்லை, அவர் தான் எங்களுக்கு குலசாமி, அவர் சொல்வதுதான் வேதம், இப்படிலாம் பேசும்போது ஒரு சமூக அந்தஸ்து பார்த்திங்கன்னா உண்மையிலே அன்புமணிக்கு கூடிக்கொண்டிருந்தது. சரி, வயசான காலத்தில் அப்பா விட்டு தர மாட்டேங்கிறாரு, அடம் பிடிக்கிறார், அன்புமணி பரவாயில்லை, அவர்கிட்ட அதிகாரம் இருந்தாலும் மக்கள் கூட்டம் இவர் பக்கம் இருக்குது, இப்படிலாம் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்புமணி இன்று டோட்டலாக தலைக்கீழாக குதித்து விட்டார். ராமதாசுக்கு இணையாக அவர் பேச தொடங்கிவிட்டார். அப்படி பார்க்கும்போது இணைய முடியும் அல்லது இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அந்த சூழல் இன்று முடிந்து போனதாக பார்க்க வேண்டியிருக்கு. காரணம், சௌமியா அன்புமணி ஒரு கூட்டத்தில் பேசும்போது மாமனார் மாமியாரை நீங்கள் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள்னு ஒரு திருமண நிகழ்ச்சியில் பேசி இன்னைக்கு மணமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இந்த பிரச்சனையே சௌமியா அன்புமணி தான் காரணம் என்று நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். இந்த தருமபுரி மக்களவை தேர்தலில் சௌமியா அன்புமணியை கொண்டு வந்து நிறுத்தியது அவருக்கு பிடிக்கல. தன்னுடைய வாரிசுகள் அரசியலுக்கே வரக்கூடாது என்று சத்தியம் செய்தவர் டாக்டர் ராமதாஸ். ஆனால் அவர் வீட்டு பெண்களும் அரசியலுக்கு வந்தது அவர் சுத்தமாக விரும்பலை. இந்த நிலையில் இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்கார்ல, கொதிப்படைந்து பேசியிருக்கார் தன் தந்தையை பற்றி முதல் முறையாக ஒரு ஓப்பன் டாக், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த கூட்டத்தில் ராமதாஸுக்கு முற்றிலும் பிடிக்காத ஒரு செயலை மீண்டும் செய்திருக்கிறார். அவருடைய இரண்டாவது மகள் சங்கமித்ராவை அரசியல் வாரிசாக அறிவித்திருப்பது போல அந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. இன்னைக்கு நடந்த IT wing கூட்டத்தில் அவருடைய இரண்டாவது மகள் பங்கேற்றுக் கொண்டார். அப்போது திரும்ப திரும்ப ராமதாஸை உஷ்ணப்படுத்துகிற காயப்படுத்துகிற செயல் இது மட்டுமல்ல. நீங்கள் சொன்னீங்களே, ராமதாஸ் ஒரு குழந்தை போல மாறிவிட்டார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக ராமதாஸ் ராமதாஸாக இல்லை, மகனாகவும் மருத்துவராகவும் சொல்கிறேன். வயது முதிர்வால் அவர் குழந்தை போல மாறிவிட்டார். அவர் ராமதாஸாக இருந்தால் என்ன கூறினாலும் கண்ணை மூடிக்கொண்டு செய்திருப்பேன். அவரை சுற்றி மூன்று பேர் சுய லாபத்திற்காக இருக்கிறார்கள். அந்த மூன்று பேரும் தீய சக்திகள்ங்கிறார். சரி, யார் அந்த மூன்று பேர்? எப்படி தீய சக்தின்னு சொல்றீங்க? நீங்க விளக்கம் சொல்லி ஆகணும். ஏன்னா நாளைக்கு ராமதாஸ் சும்மா இருக்க மாட்டார். நீங்க இப்படிப்பட்ட வார்த்தையை சொன்ன பிறகு உங்களை சுற்றி மூணு பேர் இருக்காங்க, மூணு பேருமே தீய சக்தி, அவங்களோட சுய லாபத்துக்கு உங்களை பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லும்போது இது ராமதாஸை எந்த அளவுக்கு காயப்படுத்தும்? ஒன்று. ரெண்டாவது, ஐந்து வருடங்களாக ராமதாஸ் ராமதாஸாக இல்லைங்கிறார். ஆனால் இந்த IT wing கூட்டத்தில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் டாக்டர் ராமதாஸ் சொல்லிதான் பாஜகவுடன் கூட்டணி வைத்தங்கிறார். சரிங்களா? அப்போ ஐந்து வருடங்களாக ராமதாஸ் ராமதாஸாக இல்லை என்றால் பாஜகவுடன் கூட்டணி வைன்னு மட்டும் எப்படி சொல்லியிருப்பாரு? ஒன்று. ரெண்டாவது, சில நாட்களுக்கு முன்பு எனக்கும் என் தந்தைக்கும் இருக்கிற பிரச்சனையை தூண்டிவிட்டது திமுக. அப்போ திமுக சொல்கிற பேச்சை டாக்டர் ராமதாஸ் கேட்கிறார் என்றால் அப்போ நல்லா தான் இருக்காரு, சுயநினைவோடு இருக்காரு, சரியா இருக்காருன்னு அர்த்தம். நீங்களே சொல்றீங்க திமுக சொல்லி அவர் வந்து இந்த மாதிரி பேசுறாரு, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் திமுகன்னு சொன்னால் திமுக தூண்டி விட்டால் அதை கேட்கிற நிலையில் இருக்கிறார் என்றால் அவர் சரியாக இருக்கிறார் என்று அர்த்தம். அப்போ நீங்க யார் போய் சொல்றீங்க?
ராமதாஸ் சொன்னார்ல, முதல் முதல்ல அன்புமணி வாய் கூசாமல் பொய் சொல்வார்,
இல்லை, இப்போ ராமதாஸாக இருந்தால் சொல்வதை கேட்பேன், கடந்த ஐந்து ஆண்டுகளாக இல்லைன்னா போன ஆண்டு நடந்த தேர்தலுக்கு ராமதாஸ் பாஜகவுடன் கூட்டணி வைக்கணும்னு சொன்னால் இவர் கேட்டிருக்கக்கூடாதுல்ல.
அதுதான் சொல்ல வரேன். அப்போ ஐந்து வருஷமா சரியில்லாதவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஓர் ஆண்டுக்கு முன்பு யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதை நீங்கள் கேட்கிறீர்கள் என்றால் அப்போ ராமதாஸ் நல்லா தான் இருக்காரு, அஞ்சு வருஷமா நல்லா இல்லைன்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, அந்த ஐடி விங்கில் சிலதெல்லாம் பேசியிருக்காரு, ரொம்ப மோசமான வார்த்தை. ராமதாஸ் வந்து எப்படி நாளைக்கு பந்து வீச போறார் தெரில. காரணம், இருபத்தைந்து ஆண்டுகளாக நான் தான் கூட்டணி பேசி வருகிறேன். அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால் நான் அப்போதே செய்திருப்பேன். யார் சொல்றா? இவர் ஐடி விங்கில் இன்னைக்கு. சரி, பாமகவில் பயிர் எது களை எது என்பது இப்போதான் தெரிய வந்திருக்கிறது. அது எனக்கு தெரிந்தால்தான் நான் முழு அதிகாரத்தை நான் எடுத்துக்கொண்டேன் அப்படிங்கிறார். சரி, கொள்ளை அடிப்பவனுக்கும் கொலை செய்பவனுக்கும் ராமதாஸ் அவர்கள் பொறுப்பு வழங்குகிறார். ரோட்டில் இழந்த பழம் விற்கிற நபருக்கு பதவி தருகிறார். அப்போது கொள்ளை அடிக்கிறவன் கொலை செய்கிறவன் டாக்டர் ராமதாஸ் சுற்றி இருக்கிறார் என்றால் நீங்கள் யார் என்று பட்டியல் கொடுத்தால்தான் நாளைக்கு உங்களை மீடியா விடும். யார் பக்கத்தில் வச்சிருக்காரு? இருக்கிறது அருள், ஒரு சேலம் எம்எல்ஏ, ஜி கே மணி அவர் ஒரு எம்எல்ஏ. அவங்க தான் இன்னைக்கு வெளிப்படையாக ரெண்டு பேர் இருக்காங்க. வேற யார் இருக்காங்க? பேரன் முகுந்தன் அன்றைக்கே பேப்பர் போட்டு ஓடி போயிட்டார். என்னுடைய எதிர்காலமே அன்புமணி ராமதாஸ் தான் ஓடி போயிட்டார். அதை விட கொடுமை என்ன சொல்றாரு, முப்பத்தி ஆறு வயதில் ஒருவரை பொதுச் செயலாளர் நியமித்தார்கள். கட்சி தொடங்கி முப்பத்தாறு ஆண்டுகளாகிறது. என்ன நடக்கிறது என்பது எல்லோரும் தெளிவாக தெரிந்து கொள்ளும். இரண்டு மாதங்களாக மன உளைச்சல் இருக்கிறேன், தூக்கம் வராமல் தவிக்கிறேன். உங்கள் மனைவியை யாராவது திட்டினால் உங்களுக்கு கோபம் வருமா வராதான்னு கேட்குறேன். யார் மீடியாவை பார்த்து நான் கேட்குறேன், உங்கள் மனைவியை திட்டியது டாக்டர் ராமதாஸ் என்றால் மருமகளை மாமனார் திட்டியது என்ன திட்டினார் அவர்? இந்த மாதிரி வந்து சீட்டு கேட்டாங்கன்னாரு. என்னுடைய கணவருக்கு பதவி வேணும்னு சௌமியா கேட்டார்னாங்க. எந்த ப்ரெஸ் மீட்லேயும் திட்டல. திட்டியது என்பது நீங்கள் தான் சொல்கிறீங்க. இப்போது திட்டியது கோபம் வரும் என்றால் என்ன திட்டினார் ராமதாஸ் என்பது நாளைக்கு அவர் விளக்க போகிறார். ஏன் திட்டினேன்? சௌமியா திட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? ஒருவேளை சௌமியா என்ன வார்த்தை உதிர்த்து விட்டார்? இப்போ எல்லாமே குடும்ப சண்டையை ரோட்டு கொண்டு வருவது டாக்டர் அன்புமணி. இதுவரை அவர் பேசாமல் இருந்த டாக்டிஸ் அப்படியே தொடர்ந்து இருந்தால் இந்த பிரச்சனை இல்லை. இதை விட என்ன சொல்றாருன்னா, திடீரென்று விசிகா வந்து பார்க்கிறது, விசிகாவை என்னுடைய தந்தை புகழ்கிறார். திருமாவை ராமதாஸ் புகழ்வதும் ராமதாஸ் திருமாவை புகழ்வதும் என்னைக்கு நடந்தது? காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் வந்து என்னுடைய தந்தையாரை பார்க்கிறார்கள் அப்படிங்கிறார். என்ன கொடுமைன்னா, என்னுடைய மனைவி பாரம்பரியமிக்க கட்சியிலிருந்து வந்தவர், குடும்பத்தில் வந்தவர். ஏங்க, காங்கிரஸ் கட்சியுடைய தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை போய் பார்த்தா எதுக்கு பார்க்குறீங்கன்னு கேட்குறீங்க. ஆனால் உங்கள் மனைவி காங்கிரஸ் குடும்பம், பாரம்பரிய குடும்பங்கிறீங்க. திடீரென்று என் தந்தை மீது காங்கிரஸுக்கும் விசிகாக்கும் என்ன பாசம் என்ன பரிவுன்னு கேட்குறீங்க. அப்போ உங்கள் மாமனார் வீடு பாரம்பரியமான காங்கிரஸ் குடும்பம், அதே பாரம்பரியமான காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற மாநில தலைவர் உங்கள் அப்பா வந்து பார்த்தா உங்களுக்கு பிடிக்கல, ரெண்டும் முரணாக இருக்கு. இப்போது ஒரு நிருபர் தான் கேட்குறார், திருமாவளவனை பற்றி என்ன நினைக்கிறேன்னா, திருமாவளவன் என் மகன் போன்றவர், அவருக்கு இன்னும் திருமணமாகாது எனக்கு வருத்தம் அளிக்கிறது, இந்த மாதிரி வயதான காலத்தில் அவர் அப்படி நடத்தப்படக்கூடாதுன்னு திருமா சொன்னாருன்னா கண் கலங்கி பேசுகிறார். இதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறத விட்டுட்டு இப்போ இந்த குடும்ப பிரச்சனை நீங்கள் வெளியே கொண்டு வரீங்க. இப்போ ஒன்று மட்டும் சொல்கிறேன், டாக்டர் அன்புமணி
இல்லை, இப்போ நீங்கள் பேசும்போது சாலையில் இலந்த பழம் விற்கிறவரை நீங்கள் நியமிக்கிறீர்கள் என்று சொல்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டாக சொன்னார்னா, கட்சியோட பேர் பாட்டாளி மக்கள் கட்சி தானே. அப்போ ஒரு சாலையில் இலந்த பழம் விற்கிறவருக்கு பொறுப்பு வேணாமா?
ஏங்க திமுகவில் குதிரை வண்டி ஓட்டணும் தாங்க ராமநாதபுரத்தை மன்னரே தோக்கடிச்சு எம்எல்ஏ ஆனவங்க. காமராஜர் தோக்கடித்து விருதுநகர் சீனிவாசன் என்ன மிட்டா மிராசா இல்லை ஜமீன்தாரா? திமுகவில் எப்படி அடிப்படை தொண்டர்கள் எப்படி மேலே வந்தார்களோ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் அப்படி தான் வரணும். டாக்டர் ராமதாஸ் ஆசைப்படுவார். பேரே பாட்டாளி மக்கள் கட்சிங்க. பாட்டாளி என்பவன் என்ன, அவன் என்ன பஸ் ஓனராக இருக்கணும், பெரிய நிலச்சுவாந்தராக இருக்கணும்னு அர்த்தமா என்ன? ஒன்றுமே கிடையாது. இல்லை பழக்கடை வச்சுருந்தா கூட இருக்கலாம், பஸ் ஸ்டாண்டில் ஒரு சின்ன ஒரு பாய் விரித்து துண்டு விரித்து பழம் விற்கிறனா கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் இழந்த பழம் விற்கிறோன்னா நீங்கள் வந்து கேவலமாக பார்க்குறீங்க. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இந்த கட்சி எப்படி நடத்தினான்னு அவரே சொல்கிறார். தோளில் துண்டு போட்டு ஒரு ரூபா நோட்டு ஒரு ஓட்டு அப்படின்னு தான் துண்டேந்தி கிராமம் கிராமம் போனது அவரே சொல்கிறார். அப்போது அந்த ஒத்த ரூபா நோட்டு ஒரு ஓட்டுன்றது எவ்வளோ பெரிய ஒரு சாதனையான ஒரு திட்டத்துக்கு இல்லை இந்த கட்சிக்கு வழிவகுத்திருக்கிறது. நீங்கள் அதான் சொல்கிறேனே, வார்த்தை வந்து ரொம்ப கவனமாக கையாளணும் அரசியலில், அது குடும்பத்தில். இப்போ நீங்கள் வந்து சௌமியா திட்டிட்டு தான் நீங்களே சொல்லிட்டீங்க. இதில் விட குடும்பம் என்னென்னா மூன்று தீய சக்திகள்னு சொல்கிறார்ல, பயிர் எது களை எதுன்னு. கண்டிப்பாக டாக்டர் ராமதாஸ் நாளைக்கு பேட்டி கொடுப்பார். அடுத்த வியாழக்கிழமையிலும் பொறுத்திருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். இல்லை மேபி வியாழக்கிழமை கொடுக்கலாம். இந்த மூன்று தீய சக்திகள் அன்புமணி குறிப்பிடுகிற மூன்று தீய சக்திகள் யாருன்னு நிருபர்கள் கேட்டாங்கன்னா அவர் யாரை சொல்ல போகிறாரு? கடைசியில் அன்புமணியை மாட்டிக்க போகிறார். அவருக்கு பிடிக்காத செயல்களை செய்தால் அவர் வந்து வயதாகிவிட்டது, உண்மையிலே ஒதுங்கணும், இந்த கட்சி அன்புமணி கிட்ட போனது நானும் நினைக்கிறேன். ஏனென்றால் வயதானவரை எப்படி நடத்த வேண்டும் என்று ஒரு மருத்துவருக்கு தெரிந்திருக்கணும். முதல்ல ஒரு கட்சி தலைவராக நீங்கள் இருந்துட்டு போங்க.
ஆனால் மகன் மருத்துவர்னு சொல்கிறீங்க. ஒரு வயதான காலத்தில் நாலு இடத்துக்கு போன ஒரு அதிகாரமிக்க பதவி வைத்திருந்த டாக்டர் ராமதாஸ், அது ஒரு சாதாரணமான அல்ல. அவர் பழைய வீடியோலாம் வருது, மைக்கில் எப்படி பேசியிருக்கா நமக்கே தெரியுது. எவ்வளோ துணிச்சலாக, எவ்வளோ ஒரு ஒரு அதிகாரமிக்க மத்திய அரசை எப்படி விமர்சிக்கிறார் அப்படின்லாம் பார்க்குறோம். அப்படிப்பட்ட ராமதாஸை நீங்கள் தைலாபுரத்தில் நாலு சோத்துக்குள்ளே இருக்கணும், வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா எப்படி அவர் சும்மா இருப்பார்? போட்ட சட்டம் அடக்குமுறை தான் அவர் பீறிட்டு வருகிறார். நான் கேட்குறேன், அஞ்சு வருஷமாக சரியில்லைன்றீங்க. சித்திரை முழு நிலவு மாநாட்டில் எங்கள் அப்பா பேசும்போது எங்கள் அப்பாவுக்கு மனநிலை சரியில்லை, அவர் பேசுவதை பொருட்படுத்தாதீங்க என்றைக்கா சொன்னீங்களா? அதுக்கு முன்னே ஒரு மாநாட்டில் என்னடா சத்தாங்க, பக்கத்தில் இருக்கிறவன் அடுறா அவன் கன்னத்துலன்னுவார். யார்? டாக்டர் ராமதாஸ். அப்போ சொன்னீங்களா என் தந்தைக்கு மனநிலை சரியில்லை, அவர் குழந்தையாக மாறிவிட்டார்னு? இல்லை. அதுக்கு முன்னே பாண்டிச்சேரியில் ஒரு மாநில கூட்டம், அங்கே தான் நீங்கள் மைக்கை தூக்கி போட்டு வந்தீங்க. முகுந்தனை நான் இளைஞரணி தலைவராக அறிவிக்கிறேன்னு சொன்னபோது அன்புமணி ராமதாஸ் மைக்கை தூக்கி போட்டு வந்தார். அப்போ சொன்னீங்களா? அன்றைக்கி மறுநாள் சொன்னீங்களா? இன்றைக்கி சொல்கிறீங்க. ஆக மொத்தத்தில் அப்பா வந்து சொல்வதெல்லாம் பொய்ன்றீங்க. அப்பா சொல்கிறார், மகன் சொல்வதெல்லாம் பொய், கூசாமல் பொய் சொல்வார். அதாவது வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, ரெண்டு பேரும் வந்து தெய்வங்கள் மாறி மாறி உண்மையை பேசுகிறாங்கன்னு. அந்த மாதிரி யார் பேசுவது உண்மை, யார் பேசுவது பொய்? கண்டிப்பாக இந்த கட்சிக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும் என்றால், இல்லை இருக்கணும்னு நினச்சுன்னா டாக்டர் அன்புமணி சட்டுலா இறங்கி போகிறதா புத்திசாலித்தனம். ஏன்னா அவர் இந்த நிமிஷம் வரை அன்புமணி செயல் தலைவராக இருக்கணும்னு நினைக்கிறார். தன் மகனை கட்சி விட்டு நீக்கணும்னு நினைக்கவே இல்லை. தன் மகன்கிட்ட கட்சி இருக்கணும்னு ஆசைப்படுறார். ஒரு அப்பாவை நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசுனதெல்லாம் பொய்ன்னு கூட சொல்லலாம். ஆனால் இது வரைக்கும் உங்களுக்கு கட்சி விட்டு நீக்க மாட்டாரு. யார் யாரோ நீக்கிறாரு. உங்கள் கூட்டத்துக்கு வர எம்எல்ஏவை நீக்கிறார், நீங்கள் நியமிக்கிற நபர்களை நீக்குகிறார். ஆனால் உங்களை நீக்கலை. நான் தலைவர், அன்புமணி செயல் தலைவர். அப்போ ஏதோ ஒரு பாண்டிங் அப்பா கிட்ட இருக்குல்ல, அதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா எப்படி? டோட்டலாக வந்து அன்புமணி செய்தது இன்று மிகப்பெரிய தவறு.
ஸோ ஆளுநர் ஆர் என் ரவியை அதிமுகவை சேர்ந்த முன்னாள் எம்பி சந்தித்ததாக சொல்கிறாங்க. யார் சந்தித்தா, என்ன பேசுனாங்க?
திருவள்ளூரில் லோக்சபா எம்பியாக இருந்தவர் டாக்டர் வேணுகோபால் இரண்டு முறை எம்பியாக இருந்தார் நினைக்கிறேன். ஒரு முறை ராஜ்யசபா இருந்தார். இவர் வந்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கோட ரொம்ப நெருக்கம். ராஜ்யசபாவில் இருக்கும்போது ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து இருக்கையில் இருந்ததால் தங்களுக்குள்ள உறவை வந்து ரொம்ப பலப்படுத்திக்கிட்டாங்க. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கவர்னர்கிட்ட இந்த மாதிரி வேணுகோபாலை பாருங்கள், அவர் ஏதோ சில விஷயங்கள் வச்சிருக்கிறார். உடனே இரண்டு நாட்களுக்கு முன்பாக மாஜி அதிமுக எம்பி டாக்டர் வேணுகோபால் கவர்னர் போய் பார்த்து ரெண்டு மணி நேரம் பார்த்து பேசியிருக்காங்க. ஏதோ பத்து நிமிஷம் இருபது நிமிஷம்னா கூட நம்ம யூகிக்கலாம், ஏதோ ராஜ்நாத் சிங் வந்து சொன்னதுக்காக ஜஸ்ட் ஒரு கர்டசிக்கு பார்த்தாருன்னு நினைக்கலாம். ஆனால் ரெண்டு மணி நேரம் ரெண்டு பேரும் பேச வேண்டிய அளவுக்கு அரசியல் இருக்குதா? வேற என்ன இருக்குது? அதாவது அதிமுகவில்
இல்லை, ரெண்டு மணி நேரம் பேசுனாங்கன்னா கூட்டணி ஆட்சி அப்படின்னு பாஜக வலியுறுத்திட்டு இருப்பதும், அதிமுக கூட்டணி ஆட்சி என்பது சரியாக வராது, தமிழ்நாட்டில் அது ஏற்க மாட்டார்கள் அப்படின்றதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையா அது?
இல்லை, அதுக்கான நபர் வேணுகோபால் இல்லை. இல்லை, வேணுகோபால் சந்தித்து விளக்கம் சொல்கிற அளவுக்கு கவர்னருக்கான அந்த ரோலும் அங்கே இல்லை கூட்டணி விஷயத்தில். அதாவது அதிமுகவில் தலித் தலைவர்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் இல்லை. அவங்க வந்து தலித் தலைவர்களை வைத்து ஒரு அரசியல் மையப்படுத்துவதில் அதிமுக பின்தங்கி இருக்கிறது. இந்த விஷயத்தை டாக்டர் வேணுகோபால் சொன்னதாக சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், சரி அதிமுகவில் வந்து தலித்துக்கு வந்து சரியான பிரதிநிதித்துவம் இல்லைன்னா இப்போ செங்கல்பட்டில் தனபால்னு ஒருத்தரை எம்பி ஆக்குனாங்க, அவர் யார்? முதல்ல இந்த மாதிரி ரகசிய சந்திப்பு நடத்துவதே ரொம்ப தவறு. எடப்பாடிக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், நான் அது சொல்ல வரல. ஆனால் ஒரு முன்னாள் எம்பி ரெண்டு மணி நேரம் சந்தித்து என்ன தகவலை வாங்கியிருக்க முடியும்? பாஜகவில் சேர போகிறீங்களா?
இல்லை, அப்படியே தலித்துகளுக்கு முன்னுரிமை இல்லைன்னு சொல்லி கவர்னர்கிட்ட சொல்கிறனால அதிமுக என்ன நடந்துடும்?
கடந்த முறை திருவள்ளூர் தொகுதி கூட்டணி கட்சி தேமுதிக ஒதுக்கப்பட்டு விட்டது. வேணுகோபாலுக்கு சீட்டு கிடைக்கல, அந்த கோபம் அவருக்கு இருக்கலாம். ஆனால் ரெண்டு மணி நேரம் சந்தித்து நடக்க போகிறது என்ன? பேசாமல் வேணுகோபாலை பாஜகவில் சேர்த்துடலாம், பாஜகவில் வேணுகோபாலுக்கு ஒரு நல்ல பதவி கொடுக்கலாம்.
இப்போ அமித்ஷா ஒரு நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றதுல எடப்பாடி பெயரையே சொல்ல தயங்குகிறார். அப்போ முதலமைச்சர் வேட்பாளர் வேறு யாரோ கொண்டு வரப்போகிறார்களா? கூட்டணி ஆட்சி என்பதை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கிற சூழலில் தமிழ்நாட்டுக்கு அடுத்த மாதம் வராரு. இதுக்குள்ளே இந்த பிரச்சனை தீருமா, இல்லை ஒரு முற்று பெறுமா, இல்லை அப்பையும் வரும்போது இந்த சிக்கலை தொடர தான் செய்வார்களா? அது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார்? ஏன்னா அதிமுகவில் ஒரு சிலர் வைகை செல்வன், ராஜேந்திர பாலாஜி இவங்க மாதிரி இருக்க ஆளுங்க மட்டும் பேசிகிட்டு இருக்கிறாங்க கூட்டணி ஆட்சி இல்லை என்று. ஆனால் பாஜகவில் எல்லோருமே திட்டவட்டமாக கூட்டணி ஆட்சி என்பதை சொல்கிறார்கள். ஒரு கட்டத்தில் தொடர்ந்து செய்தியாளர் கேள்வி கேட்டால் அது அமித்ஷாவும் எடப்பாடியும் முடிவு செய்வாங்கன்றாரு.
அதாவது அமித்ஷா அவர்கள் தங்களுடைய கட்சி தொண்டர்களை நிர்வாகிகளை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு அந்த பேட்டி கொடுத்ததாக நினைக்க முடியாது. கூட்டணி ஆட்சி கண்டிப்பாக வரும், இந்த பாஜக அதிமுக வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சிங்கிறார். சரி, நான் கேட்குறேன், கூட்டணி ஆட்சி வந்து இல்லை, நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லைன்னு ஐடிசி சோழா அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு எடப்பாடி சொன்னார். அமித்ஷா சொன்னதை பத்திரிகையாளர் சரியாக புரிஞ்சுக்கலன்னார். இப்போ யார் புரிஞ்சுக்கல?
தினத்தந்தியில் நாலு பக்கம் இன்டர்வியூ, தினமலரில் ரெண்டு பக்கம் இன்டர்வியூ, பக்கம் பக்கமாக போட்டாச்சு. இதுக்கு மேலே என்ன புரியலன்னு சொல்ல போகிறீங்க? வெளிப்படையாக ஒத்துன்னு போங்க, கூட்டணி ஆட்சியில் ஒத்துன்னு போங்க. அமித்ஷா சொல்லிட்டார்ல, கூட்டணி ஆட்சி தானே, அதிமுக ஒரு முதலமைச்சர் வர போகிறார். ஆனால் இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, முதல்ல சொன்ன மாதிரி தான் தமிழ்நாடு மக்களை அமித்ஷா தயார்படுத்துகிறார். ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் அந்த கூட்டணி அமைச்சரவையில் பாஜக இடம்பெறும் என்பதை மக்கள் மனதில் விதைக்கிறார். வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் முன்னாடியே எடப்பாடி கிட்ட கூட பேசியிருக்கலாம், ஆனால் சொல்ல வேண்டாம்னு சொன்னால் கூட அவர் கேட்க மாட்டேங்கிறார். இவர் சொன்னாரான்னு தெரியல. யார் எடப்பாடி கூட்டணி ஆட்சின்னு சொல்லாதீங்க, அது நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்டு, மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க சொல்லியிருக்கலாம். அதை அமித்ஷா காது கொடுத்து கூட கேட்கல, அதை கொஞ்சம் கூட மதிக்கலன்னு தான் எடுத்துக்க வேண்டியிருக்கு. காரணம், நீங்கள் தம்பிதுரை ஒரு பேட்டி கொடுத்தார், காமராஜர் காலம் தொட்டு இன்று வரை கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் எடுபடாது, வரவும் வராதுன்னாரு. அப்போ என்ன மரியாதை?
இல்லை, இப்போ இவங்களே வராது கூட்டணி ஆட்சி என்று சொன்னால் தமிழ்நாட்டில் வாக்களிக்க மாட்டார்கள், அது வராதுன்னு சொன்னதுக்கப்புறம் ஒருவேளை அதே நிலைப்பாட்டில் பாஜக இருந்து அதிமுகவும் அதை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டால் அதனுடைய ரிசல்ட் என்னவா இருக்கும்?
இதாவது அடுத்த மாதம் அமித்ஷா வரும்போது ஆறாம் தேதி ஏழாம் தேதி வராராம். வந்தாருன்னா ஒரு எடப்பாடி கையை பிடிச்சி மேலே தூக்கி இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், கவலைப்படாதீர்கள் என்று சொல்ல போகிறாருன்னு ஒரு தகவல் வருது. அதாவது அதிமுக தலைமையும் பாஜக தலைமையும் சரியாக இருக்கிறது, கீழே இருக்கிறவங்க தான் குழப்புறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வரும். யாரும் குழப்பலை.
இல்லை, இப்போ முதலமைச்சர் வேட்பாளர் என்பதில் அமித்ஷாவுக்கு சந்தேகம் இருக்குதான்னு தெரியல. ஆனால் அதிமுகவிலையோ அதிமுக சார்பிலையோ மக்கள்கிட்டயோ அப்படி ஒரு சந்தேகம் எழவே இல்லையே. ஏன் திடீர்னு அவர் அமித்ஷா இதுக்காக தமிழ்நாட்டுக்கு வந்து இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு எதுக்கு எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
இல்லை, இப்போ இந்த கூட்டணி ஆட்சியை வைத்து திமுக அரசியல் செய்கிறது, தமிழ்நாட்டை அடமானம் வைத்து விட்டது. அவங்க அதிமுகவை மட்டும் அடமானம் வைக்கல, தமிழ்நாட்டை அடமானம் வைத்து விட போகிறார்கள், எச்சரிக்கையா இருங்கள். கூட்டணி ஆட்சி வந்தால் என்ன நடக்கும்? ஒருவேளை பாஜக வந்து இந்து சமய அறநிலைத்துறையை கேட்கிறது அப்படின்னா கோயிலை அதுலேருந்து எடுத்துருவாங்க. அப்போ எடுத்தால் என்ன ஆகும்? அந்த துறையெல்லாம் போய்டும்னு வச்சுங்க. அப்போது மீண்டும் வந்து கோயில்கள் தனியார் கைக்கு போய்விட்டால் என்ன ஆகும் என்று திமுக பிரச்சாரம் செய்யும். இது ரொம்ப நெகட்டிவாகவும் போகும். நான் என்ன சொல்கிறேன், ஒரு வேளை இப்போது பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி தான் கேட்கும், அமைச்சரவையில் பங்கு கேட்கும், அப்படி வச்சுப்பேன். ஆனால் தேர்தலுக்கு பின்னாடி இது நடந்தால் ஒரு பெரிய விஷயம் இல்லை. கடைசி நாலு அமைச்சரவை, அதாவது முப்பத்தி நான்கு துறை இருக்குன்னு வச்சுங்களேன், கடைசி ஒரு நான்கு துறை யாருக்கோ கிட்ட போகிறதுல எடப்பாடிக்கு என்ன கவலை? எடப்பாடி சிஎம் இருப்பார், நீங்கள் சொன்ன மாதிரி. அவருக்கு என்ன கவலை? அவருக்கு ஒன்றும் கெட்டு போகிறது ஒன்றும் இல்லையே. அவர் தான் முதலமைச்சர், அவருக்கு நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, இன்னும் வேண்டப்பட்ட உள்துறை எல்லாம் இருக்கும். யாரோ ஒரு நாலு அமைச்சர்கள் போனால் இவருக்கு என்ன கவலை அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நீங்கள் சுயநலமாக இருந்து இப்படிப்பட்ட கட்சியை நீங்கள் வந்து பாஜக கிட்ட அண்டர் டீலிங் பண்ணீங்கன்னா உங்களை அவங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க. நீங்கள் அண்டர் டீலிங் போடுறீங்க, அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க. இது ஓட்டு பேட்டர்னை மாற்றி விடும் என்பதை நீங்கள் உணராதவர் அல்ல. எடப்பாடி ஏதோ ஒன்றுமே தெரியாதவராக சொல்ல முடியாது. ஆனால் அமித்ஷா சொல்கிற கூட்டணி ஆட்சி என்ற பிரச்சாரம் அதிமுக நெகட்டிவாக போனால் என்ன ஆகும்? இது பெரிய கேள்வி. ஆனால் என்ன நினைக்கிறார்னா, அவர் விஜயுடனுடைய பேச்சுவார்த்தையை ரகசியமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை பாஜகவை
யார் இல்லை விஜயுடன் பேச்சுவார்த்தை தொடர்வது பாஜகவா அதிமுகவா?
அதிமுக ஒருவேளை பாஜக இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால், முருகர் மாநாட்டில் அண்ணாவை பெரியாரை அவமானப்படுத்தியது போல, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் என்று அறிவித்தது போல, தொடர்ச்சியாக கூட்டணிக்கு பங்கம் ஏற்படுகிற செயல்களை தொடர்ந்து செய்தால் நவம்பர் டிசம்பரில் பாஜக கழட்டி விட்டுட்டு விஜய் கூட்டிகிட்டு வரலான்ற பிளான் சக்ஸஸ் ஆகும். ஒன்று. ரெண்டாவது, இப்போவே ஆந்திராவிலும் தமிழ்நாட்டிலும் ஒரு பிரம்மா ஸ்ட்ராட்டஜின்னு ஒரு கம்பெனி இருக்குது, ஆழ்வார்பேட்டையில் இருக்குது, அது ஆந்திராவில் செயல்பட்டுருக்கு. அந்த கம்பெனிக்கிட்ட ரெண்டு நாள் முன்னாடி எடப்பாடி சந்தித்து பேசி ஒரு புது ஸ்ட்ராட்டஜி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. யார் தேர்தல் வியூகத்துக்காக அதிமுகவுக்கு செயல்பட போகிற கம்பெனி. பிரசாந்த் கிஷோர் வரப்போகிறார், ஐபேக் வரப்போகுதுன்னு நினச்சோம், வர மாதிரி தெரில. அநேகமாக இந்த பிரம்மாஸ் பிரம்மாஸ்திரம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஸ்கீம் ஏதோ கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. எடப்பாடியோட பிரம்மாஸ்திரம் என்னவாக இருக்கும், இந்த பிரம்மா ஸ்ட்ராட்டஜி என்ன கொடுக்க போகிறது, எதுவும் நமக்கு தெரியல. ஆனால் இந்த விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அடங்கி போகிற மாதிரி தெரிந்தால் பாஜக ஏறி மிதிக்கும். ஏறி மிதித்தால் என்னாகும் என்பது நம்ம சொல்ல தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும்.
நன்றி சார்.
நன்றி.